Hello friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னா நாகர்கோவில் அடுத்து vettoorni madam junction. நீங்கள் பார்க்குறது vettoorni madam junction. இந்த vettoorni madam ஜங்ஷன்லேருந்து palli vilaiக்கு போகக்கூடிய ரோட்டில் தான் நம்மளுடைய வீட்டு மனை இருக்குது. வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு அடி பாதை வசதி இருக்குது. அதே போல் பாதையும் நல்ல தெளிவான பாதையாக தான் இருக்குது. அதே போல் நம்மளுடைய வீட்டு மனைக்கு இரண்டு பக்கமும் பாதை வசதி இருக்குது. அதாவது இந்த ஃப்ளாட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு பக்கமும் பாதை வசதி இருக்குது. அதே போல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே பெரிய வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. அதே போல் நம்மளுடைய வீட்டை சுற்றி கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. அதே போல் நல்ல ஒரு டவுன் ஏரியா, டவுன் ஏரியாவுக்குள்ளே தான், சிட்டிக்குள்ளே தான் இந்த இரண்டு கால் சென்ட் மனை அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த இரண்டே கால் சென்ட் மனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபவுண்டேஷன் போட்டு தான் வச்சுருக்கிறாங்க. ஃபவுண்டேஷன் போட்டு வச்சுருக்காங்க. இபி லைன் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர் போட்டிருக்காங்க. இப்படி எல்லா வசதியுமே இந்த வீட்டு மனைக்கு இருக்குது. அதாவது நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, டவுன் சிட்டிக்குள்ளுக்கு ஏதாவது ரெண்டு சென்ட்டு, ரெண்டே கால் சென்ட்டு, ரெண்டரை சென்ட் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு உங்களுக்கு இரண்டு கால் சென்டில் உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து அமைந்த நல்ல ஒரு வீட்டு மனை தாங்க இது. இந்த வீட்டு மனையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபவுண்டேஷன்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணால் இதில் ஒரு வீடை வந்து உங்களுக்கு கட்டி விடலாம். அதே போல் நிறைய வியாபாரிகளும் கேட்டிருந்தீங்க, ஏதாவது இந்த மாதிரியான சின்ன ஃப்ளாட்டுகள் ஏதாவது டவுன் சிட்டிக்குள்ளே இருந்தால் சொல்லுங்கன்னு. அதாவது வீடு கட்டி சேல் பண்ணக்கூடிய வியாபாரிகளுக்கும் இந்த இடம் நல்ல ஒரு சூப்பரான இடம் தான். உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணுனா இந்த இடத்துல ஒரு அழகான வீடை உங்களுக்கு கட்டிடலாம். ஏன்னா கார் பார்க்கிங் வசதியெல்லாம் வச்சு தான் இந்த ஃபவுண்டேஷனை வந்து கட்டியிருக்காங்க. அதில் இல்லாமல் நமக்கு போர் வசதி இருக்குது, இபி லைன் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு இரண்டு பக்கம் பாதை வசதி இருக்குது. இந்த இரண்டே கால் சென்ட் மனைக்கு இவங்க கேட்குறது ஃபைனலாக முப்பது லட்சம் கேட்குறாங்க. சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு